யூடியூப்பை தவிர நீங்க stock market investment, spoken English, social மீடியாவை க்ரோ பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நீங்க arivu ஆப்ல எக்ஸ்பர்ட் வீடியோஸை பார்த்து கத்துக்கலாம்.
ரீசெண்ட் டைம்ஸில் arivu ஆப்போட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் Instagram, ஃபேஸ்புக், யூடியூப் இதுல நம்ம எப்படி க்ரோ ஆகுறது, பார்ட் டைமில் எப்படி ஏர்ன் பண்ணுறது, இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கலாம், பிஸ்னஸ், ஃபினான்ஸ், ஷேர் மார்க்கெட் இதையெல்லாம் நம்ம எப்படி லேர்ன் பண்ணுறது, கவர்மெண்ட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது அதுலாம் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, டவுன்லோட் எப்படி பண்ணுறது, அதில் கரெக்ஷன்ஸ் இருந்து எப்படி சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் arivu app. இதில் அதுக்கான டுட்டோரியல் வீடியோஸ் இருக்கும். அதை பார்த்து நாம் இது எல்லாத்தையும் கற்றுக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை உண்மைதானா, இதில் நம்ம உண்மையிலேயே லேர்ன் பண்ண முடியுமா, நமக்கு தேவையான விஷயங்களை இதில் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறத ஃபுல்லாக யூஸ் பண்ணி இந்த ஆப் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
பிளே ஸ்டோர்ல arivu ஆப்போட rating four point five stars இருக்கு.
ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுவோம். சைன்இன் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்முடைய மொபைல் நம்பர் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது ஹோம் பேஜ். இதில் என்ன மாதிரியான கேட்டகரிஸில் வீடியோ இருக்கும் அப்படிங்கிற அந்த கேட்டகரி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வீடியோஸ். இதில் வந்து சாம்பிள் வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பில் என்ன மாதிரியான வீடியோஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த ஆப்பில் அரசு info, English, part time, YouTube, Instagram, finance, business, share market, astrology, Facebook, wellness and fantasy அப்படின்னு கேட்டகரி பேஸில் வீடியோஸை பிரித்து வச்சுருக்காங்க. அண்ட் புது புது வீடியோஸ் வரும்போது அது என்ன கேட்டகரி அதுக்கேற்ற மாதிரி இதில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் நமக்கு தேவையான எதுன்னு பார்த்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரீயாக பார்க்க முடியாது. இந்த ஆப்பில் என்ன மாதிரியான வீடியோஸ் அவங்க அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்காக சாம்பிள் வீடியோஸ் ஃப்ரீயாக பார்த்தீங்க அப்படின்னா சில வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் அடிக்கடி அப்டேட் பண்ணுவாங்க. அந்த வீடியோஸை பார்க்குற மூலமாக சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் சூஸ் பண்ணி ப்ரீமியம் வீடியோஸை பார்க்கலாமா வேணாமா டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நெக்ஸ்ட் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத ஒரு ஒன் மந்த்துக்கு பிளான் சப்ஸ்கிரைப் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். இதில் மந்த்லி அண்ட் இயர்லி அப்படின்னு ரெண்டு பிளான்ஸ் இருக்குது. மந்த்லி பிளான் பார்த்தீங்க அப்படின்னா one ninety nine rupees. First time offer பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த்துக்கு டுவெண்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணால் போதும். அதே மாதிரி இயர்லி பிளான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் டூ நைன்டி நைன் ருபீஸும் அடுத்தடுத்து எவ்ரி இயர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸும் பே பண்ணணும். இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் இருக்குது. அண்ட் விளம்பரம் இல்லாமல் நோ ஆட்ஸோட இந்த வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். அண்ட் அன்லிமிட்டடான கண்டென்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டாப் எக்ஸ்பர்ட்ஸோடைய கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பேமெண்ட்டில் இருக்கிற குவாரிஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம மந்த்லி பேமெண்ட்டில் அண்ட் இயர்லி பேமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஆட்டோ பே பேமெண்ட் மெத்தடில் தான் நம்ம பே பண்ண முடியும். பட் பே பண்ணோம் அப்படின்னா அடுத்த மந்த் நம்ம வேணாம் அப்படின்னா நம்ம இப்போ வேணால் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன் மந்த் பிளானில் first payment twenty nine rupees நம்ம ஆட்டோ பே பண்ணிடலாம். ஃபோன்பே மூலமாக இப்போ நம்ம ஆட்டோ பே பண்ணியாச்சு. அண்ட் அக்கௌண்ட்லேருந்து பணத்தையும் எடுத்துட்டாங்க.
இப்போ ப்ரீமியம் வீடியோஸை ப்ளே பண்ண முடியுதான்னு நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். எஸ், ப்ளே ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா லாக் பண்ணி வச்சுருந்தாங்க, ப்ளே பண்ண முடியல. இப்போ ப்ரீமியம் அன்லாக் பண்ணதும் ப்ளே ஆக ஆரம்பிச்சிச்சு. இதில் கூட இந்த வீடியோஸை நான் அதில் வந்து ப்ளே பண்ணி காட்ட முடியாது. ஐ மீன் வீடியோவில் ஷோ பண்ண முடியாது, ஏன்னா அது காப்பிரைட் இஷ்யூ ஆகிடும். அப்படியே காட்டினாலும் இதை பிளர் பண்ணி தான் காட்டணும். ஸோ இதில் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிலையும் நிறைய வீடியோஸ் இருக்குது. லாக் பண்ணியிருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வீடியோஸ் தான் காட்டுச்சு. பட் அன்லாக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஐம்பது நூறுன்னு வீடியோஸ் நிறையாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெய்லி புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா யூடியூப்பில் Instagram இருக்கிற மாதிரியான கிரியேட்டர்ஸ் தான் இதுலேயும் கிரியேட்டராக ஜாயின் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ், இதுலேயும் நாம் யூடியூப்பில் இருக்கிற மாதிரி கிரியேட்டராக ஜாயின் பண்ண முடியும். அது எப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ யூஸராக மட்டும் இந்த ஆப் பற்றி தெரிஞ்சுப்போம். ஆஸ் அ யூஸராக இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரீமியம் வீடியோஸை பார்த்ததுலையும் சரி, வீடியோஸ் குவாலிட்டியாகவும் வேல்யூபிளாகவும் இருக்குது. என்ன ப்ரோ இதெல்லாம் நான் யூடியூப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்க மாட்டேன்னா யூடியூப்போடவா அதிகமான வீடியோஸ் இதில் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா யூடியூப்போட வீடியோஸ் அதிகம் கிடையாது, கம்மி தான், ரொம்ப கம்மி தான். பட் அது இல்லைங்க மேட்டர். ஜென்ரலாக நமக்கு டவுட்னா நம்ம யூடியூப் தான் பார்ப்போம். யூடியூப்லவே அது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாத்தையும் பார்ப்போம், நமக்கு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும். அதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிஸில் அது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி இதில் போட்டிருக்காங்க. ஒருவேளை நாம தேடுற டாபிக் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் மேபி இந்த ஆப்பில் கிடைச்சிது அப்படின்னா நமக்கு டைம் சேவ் ஆகும், அது ஒர்த்து தானே. அதுவும் நாம் பே பண்ணுற டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒர்த்து தான். ஆனால் அதுவே அடுத்த மந்த் பேமெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஒவ்வொருத்தருடைய தேவை, அதுக்கான சொல்யூஷன் இந்த ஆப் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ப்ராப்ளம் வேறு மாதிரி இருக்கும், அதுக்கு சொல்யூஷன் அப்படின்றது மேபி இந்த ஆப்பில் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். இப்போ நான் one ninety nine rupees pay பண்ணிவிட்டு எனக்கு இதில் சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா வேஸ்ட்டு தான். பட் நான் பே பண்ண அமௌண்ட்டுக்கு எனக்கு வேல்யூபிளான ஒரு சொல்யூஷன் கிடைக்குது, நிறைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்குது, அது மூலமாக எனக்கு டைம் நிறைய சேவ் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல இது ஒர்த் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ண முடியும். இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஃப்ரீ வெர்ஷனில் மூணு வீடியோஸ் கொடுப்பாங்க. அந்த வீடியோஸ் பார்த்து அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, இந்த வீடியோஸில் ப்ரீமியம் வீடியோஸை பார்க்குற மூலமாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த டைமில் நாம் இந்த ப்ரீமியமை சூஸ் பண்ணுறது பெஸ்ட். Because அந்த ப்ரீமியம் வீடியோஸை நம்ம ப்ளே பண்ண முடியல அப்படின்னாலும் என்னென்ன டாப்பிக்கில் என்னென்ன வீடியோஸ் இருக்குது அப்படிங்கிறது அங்கே இருக்கும். அந்த லிஸ்ட்டை பார்த்து இந்த ப்ரீமியம் நமக்கு தேவையா இல்லையா அப்படின்றத நான் முடிவு பண்ணிக்கலாம். ஃபைனலாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் பே பண்ண போகிறது ஆட்டோ பே பேமெண்ட் மெத்தடில், which means நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பேமெண்ட் பண்ண பிறகு நெக்ஸ்ட் மந்த் வர்றதுக்குள்ளே ஆட்டோ பேவை கேன்சல் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணாலும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து மாதம் மாதம் பணம் போய்கிட்டே இருக்கும். ஆட்டோ பேவை கேன்சல் பண்ணுறது சிம்பிள் தான். நீங்கள் எந்த பேமெண்ட் ஆப்பில் இதை எனேபிள் பண்ணீங்களோ அதில் போய் ஆட்டோ பேயில் பேமெண்ட் ஆகிட்டு இருக்கிற அக்கௌண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் வரும், அதை டிசேபிள் டெலீட் பண்ணிவிடுங்க. இனி இந்த ஆப்புக்கு மந்த்லி மந்த்லி பேமெண்ட் போகாது. ஆட்டோ பே சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம arivu ஆப்பை நம்ம ரிவ்யூ பண்ணி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.